இருபத்தெட்டு மீட்டர் சு சுற்றளவு கொண்ட சதுரத்தின் பரப்பளவு என்னன்னு கேட்டாங்க. சுற்றளவு என்னது? சதுரத்தின் சுற்றளவு வந்து ஃபோர் ஏ. ஏன்னா சதுரம் அப்படி இருக்குது, ஒவ்வொரு பக்கமும் ஏ ஏ ஏ ஏ. இந்த சுற்றளவுனா இது இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலுயும் சேர்த்தா தான் சுற்றளவு. இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ. அப்போ A plus A plus A plus A, அப்படின்னா நாலு ஏ இருக்கா? அதான் சதுரத்தோட சுற்றளவு. நாலு ஏ எத்தனை கொடுத்துருக்காங்க? இருபத்தி எட்டு. சதுரத்தின் சுற்றளவு சுற்றளவு இருபத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது ஃபோர் ஏ. சரிங்களா? அப்போ ஃபோர் ஏனா அப்போ ஏ இந்த ஒரு பக்கம் இருக்குல்ல, அது எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஃபோர் ஏ இருபத்தி எட்டுனா ஏ ஈக்குவல் எத்தனை? இருபத்தி எட்டு பை இந்த நாலு கீழே வந்துருமா? நாலு, ஒரு நாள் நாலு, ஐ நாலு இருபது, அறு நாலு இருபத்தி நாலு, ஏழு நாலு இருபத்தி எட்டு. அப்போ இந்த ஒவ்வொரு பக்கமும் ஏழு ஏழு ஏழுன்னு இருக்குது. பரப்பளவு என்னது? சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர். சதுரத்தின் பரப்பளவு வந்து ஏ ஸ்கொயர். அப்போ ஏழு ஸ்கொயர், ஏழை ஸ்கொயர் பண்ணுங்க எத்தனை? நாற்பத்தி ஒம்பது. இப்போ அடுத்த சம்பளம் அடுத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா செவ்வகத்தோட பரப்பளவு நூற்றி பதினஞ்சு கொடுத்துட்டாங்க. அகலம் வந்து அஞ்சு கொடுத்தாங்க. அப்போ நீளம் என்னன்னு கேட்டுங்க. செவ்வகம் வந்து தானே, செவ்வகம் அப்படி இருக்குன்னா இதோட பரப்பளவு, இந்த பரப்பளவு வந்து நூற்றி பதினஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. இதோட அகலம், அகலம் வந்து எத்தனை? அஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க அகலத்தை. அப்போ இந்த நீளத்தை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ செவ்வகத்தோட பரப்பளவு என்னது? எல் இன்று பி. செவ்வகத்தின் பரப்பளவு எல் இன்று பி. செவ்வகத்தோட பரப்பளவு என்ன இருக்கு? நூற்றி பதினஞ்சு ஈக்குவல் டு இந்த எல் அதான் கேட்டுக்கோங்க நீளம், பேஸு பி, பி அகலத்தின அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எல்லை மட்டும் முடிச்சுட்டு அஞ்சு கூடி கொண்டு வந்துடலாமா? அஞ்சு கூடி கொண்டு வந்துருங்க. அப்போ எல் நீளம் என்னன்னு கிடச்சிருமா? அஞ்சாயிரம் பரவாயில்ல கொடுத்துடலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மீதி ஒன்று இருக்குமா? மூவஞ்சு பதினஞ்சு. எல் ஈக்குவல் டு இருபத்தி மூணு. அடுத்த சம்மில் பாருங்கள். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா சதுரத்தோட பரப்பளவு வந்து பதினாறு கொடுத்துட்டாங்க. அப்போ மூளை விட்டம்னு கேட்குங்க. இப்போ மூளை விட்டத்துக்கு ஃபார்முலா என்னது? சதுரத்தின் மூளை விட்டம் ஃபார்முலா ரூட் டூ ஏ. அப்போ நமக்கு பரப்பளவு வந்து பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு என்னது? ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்து ஏ கண்டுபிடிச்சிடலாமா? ஏ வந்து என்னது? பதினாறுக்கு ரூட் எடுத்தால் ரெண்டு சைடு ரூட் எடுத்தீங்கன்னா ரூட் எடுத்தீங்கன்னா ஏ வந்துருமா? ஏ ஈக்குவல் டு பதினாறு என்ன உள்ள வந்து நாலு பெருக்கல் நாலு போட்டுக்கலாமா? அப்போ ஏ ஈக்குவல் டு நாலு ஆயிருமா? ஏ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ சதுரத்தின் மூளை விட்டனது ரூட் டூ ஏ. அப்போ இந்த ஏக்கு பதிலாக அந்த நாலு அப்படி தூக்கிங்க போட்டுங்க, நாலு ரூட் ரெண்டு சதுரத்தின் மூளை விட்டம். பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பக்கம் இருபது பர்சன்டேஜ் அதிகரித்தால் அதன் பரப்பு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கும்? இப்போ பக்கம்னா என்னது? இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம். இது வந்து இருபது இது நான் நான் என்னன்னு கொடுக்கல, நம்மளா ஒரு இது ஒரு இருபது, இது ஒரு பத்துன்னு வச்சுக்கிடுவோம். இது இருபது, இது பத்துனா இதோட பக்கம் வந்து இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கு. அப்போனா அதோட பரப்பு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்குன்னு கேட்காங்க. இப்போ இதை இது வந்து இதோட பக்கத்தை இருபது பர்சன்டேஜ் அதிகரித்து பார்ப்போமா?
இப்போ இது வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி குடிச்சா பத்து பர்சன்டேஜ். அப்போ இருபது பர்சன்டேஜ்னா நாலாயிரமா? ஒரு பத்து பர்சன்டேஜ் ரெண்டுனா இருபது பர்சன்டேஜ் நாலு. அப்போ இது இருபதுங்கிறது இருபத்தி நாலாகும். இது ஒரு ஒரு ஸ்தானம் தள்ளி குடிச்சா பத்து பர்சன்டேஜுங்கிறது ஒன்று, இருபது பர்சன்டேஜ் ரெண்டு, பன்னிரெண்டு. இப்போ இந்த செவ்வகம் இந்த செவ்வகம் இந்த செவ்வகத்தோட பரப்பளவு ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த செவ்வகத்துக்கும் நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சி அது வந்து இந்த செவ்வகத்துக்கு கிடைச்ச பரப்பளவுல வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னு நம்ம பார்த்து சொல்லணும். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இதுக்கு பரப்பளவு வந்து எல் இன்று பியா, எல் இன்று பி பத்து இருபது இரநூறு. இப்போ இந்த செவ்வகத்தோட பரப்பளவு இரநூறு. இப்போ நமக்கு இந்த செவ்வகத்தோட பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும். பன்னிரெண்டு இன்று இருபத்தி நாலு, இரு நாலு ரெண்டு எட்டு, நாலு நாலு ரெண்டு, எட்டு எட்டு ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி எட்டு இந்த செவ்வகத்தோட பரப்பளவு. இப்போ இதுலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னு கேட்டாங்க. இப்போ இந்த இரநூறுங்கிறது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஆஃப் இந்த செவ்வகம். இப்போ இதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு. அப்போ எண்பத்தெட்டு அதிகமாக இருக்குது. இப்போ இர நம்ம வழக்கமாக போகிறோம் அப்படின்னா இரநூறுங்கிறது நமக்கு எத்தனை நூறு பர்சன்டேஜ். சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே இந்த பக்கம் எண்பத்தி எட்டு வேணும், இந்த சைடு எண்பத்தெட்டு வேணும்னா ஒரு எண்பத்தி எட்டை மேலே போட்டு கீழே ஒரு இரநூறை போட்டிங்கன்னா இந்த இரநூறையும் இரநூறையும் அடிச்சிடலாம். இந்த சைடு எண்பத்தெட்டு வந்துடும். இப்போ இந்த சைடு எண்பத்தெட்டு பை இரநூறு போட்டால் அதே மாதிரி இந்த சைடும் எண்பத்தி எட்டு பை இரநூறு போடணும். இப்போ அடிச்சிடலாமா? இது அடித்தா இங்கே எண்பத்தெட்டு வந்துட்டு இங்கே அடிங்க, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ போயிடும், ரெண்டு மட்டும் இருக்கா? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் அதிகரிக்கும். அவ்வளோ. சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுன்னு கேட்டிருக்காங்க. பக்கம் வந்து பத்து கொடுத்தாங்க. சமபக்க முக்கோணம் மூணு பக்கமும் சமமாக இருக்குது. இதுவும் பத்து, இதுவும் பத்து, இதுவும் பத்து. இதோட பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னது? Root three by four A square. இப்போ அதோட பரப்பளவு இதில் அப்படி அப்ளை பண்ணிடலாமா? Root three four A square எத்தனை? பக்கம் ஏ வந்து பத்து. அப்போ ஏ ஸ்கொயர்னா பத்து ஸ்கொயர்னா நூறா? அடி கொடுத்துடலாமா? ஒரு நாலு நாலு, ஒரு நாலு நாலு, இரு நாலு எட்டு, மீதி ரெண்டு, ஐ நாலு இருபது, இருபத்தி அஞ்சு ரூட் மூணு.